2025ஆம் ஆண்டு ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சது திமுகவுக்கு தொடர்ந்து அடி மேல அடி. மக்கள் மத்தியில கெட்ட பேரு, மக்கள் காரி துப்புறாங்க, இதெல்லாம் ஒரு ஆட்சியா, வெள்ளம் வந்தா பாதுகாக்க கூட முடியல, இப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சியை இவர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்கள் ஒரு பக்கம் காரி துப்புறாங்க. அரசு ஊழியர்கள் பணி செய்யறவங்க அவங்கெல்லாம் வேலையை நிரந்தரம் பண்ணி கொடுக்க துப்பு இல்லை, துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுக்க காசு இல்லைன்னு சொல்லுது, இதெல்லாம் ஒரு கவர்மெண்ட் அப்படின்னு அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் காரி துப்புறாங்க. அரசியல் வட்டாரங்கள் நாங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி 100 விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோன்னு இப்படி நாடகம் போட்டு நடிக்கிறீங்களே அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல இருக்கிற எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் காரி துப்பிக்கிட்டு இருக்கு. இப்படி திமுகவுக்கு இந்த ஆண்டு முழுக்க அடி மேல அடி. எவனோ ஒரு சோசியக்காரன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுட்டாருன்னா உங்க திமுக ஆட்சி மீது இருக்கின்ற எல்லா களங்கங்களும் போயிடும் அப்படின்னு தப்பா நாள் குறிச்சு கொடுத்துட்டான் போல இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றதுல இருந்து திமுகவுக்கு அடி விழுந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா விழுந்தாலும் அடி வாங்காத மாதிரி, வடிவேலு சொல்ற மாதிரி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா அப்படிங்கிற மாதிரி திமுக எவ்வளவு அடி வாங்கினாலும் வெளியில காட்டிக்காம இருந்துச்சு. ஆனால் அப்பப்ப நீதிமன்றங்கள் இந்த அடி வாங்குறதையும் சேர்த்து மூஞ்சில காரிய துப்பி இந்த திமுக அரசுக்கு அனுப்புறது வழக்கமாக இருக்கு. அப்படி ஏர்போர்ட் அண்ணன் மூர்த்தி வழக்கில் வந்து நீதிமன்றத்தில் நேற்று போய் வழக்கு கொடுத்தாங்க. அதுக்கு நீதிமன்றம் காரி துப்பி அனுப்பிருச்சு, இப்படி பொய் வழக்கெல்லாம் போடாதீங்க, இதில் முகாந்திரம் இல்லை அப்படின்னு. இப்படி நீதிமன்றங்களில் அவ்வப்போது நிறைய வழக்குகள் நம்ம பார்த்துட்டோம். உயர் நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள காரி துப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் துப்புனா நாங்கள் தொடச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி திமுக கண்டுக்காம இருந்துச்சு. தமிழ்நாட்டில் காரி துப்பு வாங்கினது பத்தாதுன்னு இங்கே இருந்து பிளைட்டு பிடிச்சி நேராக டெல்லிக்கு போய் அங்கே இருக்கிற உச்ச நீதிமன்றத்தில் காரி துப்பு வாங்குறதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய கேவலமான செயல். அப்படி ஒரு கேவலமான காரி துப்பை தான் தமிழ்நாடு அரசாங்கம், இந்த திமுக தமிழ்நாட்டுக்கு பெற்றுக் கொடுத்துருக்கு. அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். திமுக அரசாங்கம் பொறுப்பேற்றதுல இருந்து தொடர்ச்சியாக சறுக்கல்கள், கொடுத்த 505 வாக்குறுதியில எதையுமே நிறைவேற்றலை, இப்படி பல குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது இருந்தாலும் அவர்களுக்கு வாக்கு செலுத்தியவர்கள் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, அவர் வந்து அதிகாரத்திற்கு வந்தவுடனே அவர் சொன்ன வார்த்தை, எனக்கு ஓட்டு போட்டவங்க மட்டும் இல்லை, ஓட்டு போடாதவங்களும் பாராட்டுற அளவுக்கு என்னுடைய ஆட்சி இருக்கும், திமுகவினுடைய ஆட்சி அப்படிப்பட்ட ஒரு பொற்கால ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு வசனம் பேசினார். ஆனா திமுகவுக்கு ஓட்டு போடாதவங்க மட்டும் இல்ல, திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களே இந்த ஆட்சிக்காடா ஓட்டு போட்டோம், மானங்கெட்ட பயலுக அப்படிங்கிற அளவுக்கு திமுகவினுடைய ஆட்சியின் செயல்பாடுகள் இருக்கு. நீதிமன்றத்தை போய் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் காரி துப்பு வாங்கி இருக்குது இந்த திமுக. செவிலியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறது திமுக அரசினுடைய கொள்கை நிலைப்பாடு, சாதாரண நிலைப்பாடெல்லாம் இல்ல, கொள்கை நிலைப்பாடு. சம ஊதியம் சம வேலை, அப்படித்தான் நாங்க இருப்போம், அரசு ஊழியர்கள் எல்லோரையும் சமமாக தான் பார்ப்போம் அப்படின்னு சொன்ன இந்த திமுக செவிலியர்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிக்கு எடுத்தாங்க. அது இப்போ எடுக்கல. 2015ஆம் ஆண்டு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுது ஒப்பந்த பணியாளர்களாக செவிலியர்கள் வேலைக்கு எடுக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட 7000த்திற்கும் அதிகமானவர்கள் அந்த வேலையில சேர்றாங்க. அவங்களுக்கு இங்க நிரந்தர செவிலியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அரசு மருத்துவமனையில, சுகாதார மையங்கள்ல, ஆரம்ப சுகாதார மையங்கள்ல, நகர்ப்புற மருத்துவமனைகள்ல, இப்படி எல்லா இடங்கள்லையும் வேலை பார்க்கக்கூடிய செவிலியர்கள் ஒப்பந்த பணியிலையும் இருக்கிறாங்க, நிரந்தர பணியிலையும் இருக்கிறாங்க. அந்த நிரந்தர பணியில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அதே வேலை தான் இந்த ஒப்பந்த செவிலியர்களுக்கும் கொடுக்கப்படுது. அவர்களுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கப்படுது, இவங்களுக்கு அதுல 3ல 1 பங்கு தான் கொடுக்கப்படுது. அப்ப சம வேலைக்கு சம ஊதியம் வேணும் அப்படின்னு செவிலியர்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த அதிமுக அரசு அதை கண்டுகொள்ளல. 2018ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்த செவிலியர்கள் எல்லோரும் சேர்ந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. சென்னையில் உள்ள உயர்நீதிமன்றத்துக்கு போய் எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வேணும் அப்படின்னு 2018ஆம் ஆண்டு வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கை வந்து விசாரித்த நீதிபதிகள் சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கறது தானே முறை, அவங்களுக்கு இதே அளவுக்கு வேலை கொடுக்குறீங்கன்னா அதே அளவுக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. 2018ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்திலே அந்த பிறப்பிப்பு கொண்டு வரப்பட்டுச்சு, அமல்படுத்தப்படணும், உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சியில் அதை செயல்படுத்தலை. இவங்க திமுக ஆட்சிக்கு வந்தால் அதை செயல்படுத்துவோம். தேர்தல் அறிக்கையில பொதுக்கூட்டங்களில் பேசும் பொழுது, தேர்தல் கூட்டங்களில் போய் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசும் பொழுது, இந்த ஒப்பந்த செவிலியர்களை நாங்கள் நிரந்தர செவிலியர்களாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு படி மேலே போய் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில மருத்துவம் அப்படிங்கிற தலைப்புல 90வது பக்கத்துல திமுக தேர்தல் அறிக்கை 90வது பக்கத்துல இருந்து 92வது பக்கம் வரைக்கும் இந்த மருத்துவம் சார்ந்து கொடுத்துருக்காங்க. அதுல 91வது பக்கத்துல, ஏன்னா அவங்க மறந்துடுவாங்கல்ல, திமுகவில் இருக்கிறவங்கலாம் சொன்னதை மறந்துடுவான், அட பேசுனதையே மறந்துடுவான். வீடியோ காமிச்சோம்னா கூட இது நான் பேசலை, இது எனக்கு பதிலாக யாரோ ஏஐ போட்டு பேசிட்டாங்க, இப்போ ஏஐ தொழில்நுட்பம் வேற வந்துருச்சுல, அதை கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி தேர்தல் அறிக்கையில் 356வது பாயிண்ட் 91வது பக்கத்தில் தெளிவாக கொடுத்துருக்கு. அதுல அரசு இப்போ மருத்துவர்களாக இருக்கட்டும், அல்லது அரசு இதில் வந்து வேலை செய்கின்ற ஒப்பந்த செவிலியர்களாக இருக்கட்டும், ஒப்பந்த மருத்துவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லோரையுமே நிரந்தர பணியாளராக நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு திமுகவுடைய தேர்தல் அறிக்கை 356 சொல்லுது. அப்ப திமுக வந்து 100 விழுக்காடு எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு வாய்கிழிய மேடை போட்டு முப்பெரும் விழா நடத்துகின்ற இந்த முப்பெரும் விழா நாயகர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பாயிண்டை ஏன் நீங்க கண்டுக்கல? ஏன் ஒப்பந்த செவிலியர்களை நிரந்தர செவிலியர்களாக மாத்தல? நிரந்தர செவிலியர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியத்தை ஒப்பந்த செவிலியர்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னா அவங்க ஒப்பந்தத்தில் இருக்கிறாங்க, அவங்க கான்ட்ராக்ட் பேசிஸ்ல இருக்காங்க, அவங்கள வந்து நாளைக்கு பிரைவேட்டுக்கு மாத்தலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில இருக்கிறதுனால ஒப்பந்த செவிலியர்களை நிரந்தர செவிலியர்களாக மாத்தலையா? அவர்களுக்கு உரிய ஊதியத்தை கொடுக்கலையா? இப்ப முதலமைச்சர் ஒரு வேலை பார்க்கறாருங்க. முதலமைச்சரை விடுங்க, ஆனா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எடுத்துக்குவோம். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர் ஒரு பேட்ச்ல உள்ள வர்றாரு. இப்ப 2014ன்னு வச்சுக்குவோம்.
ஒரு அதிகாரி உள்ள வர்றாரு. அதே 2014ல இன்னொரு பேட்ச் அதிகாரியும் வர்றாரு. அதே ரெண்டு பேருக்கும் ஒரே பொறுப்பு கொடுக்கப்படுது, ஒரே வேலை கொடுக்கப்படுது. இவருக்கு வந்து மாசம் 1.5 லட்ச ரூபா சம்பளங்க, இவருக்கு வந்து மாசம் 10,000 ரூபா தாங்க சம்பளம் அப்படின்னா அது எப்படி பாரபட்சமா இருக்கும்? அப்படித்தான் இங்க நிரந்தர செவிலியர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியத்தை இங்க இருக்கிற ஒப்பந்த செவிலியர்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு நீதிமன்றம் 2018லயே தமிழ்நாடு அரசாங்கத்தை கேள்வி கேட்டு உடனடியாக செயல்படுத்துங்கன்னு சொல்லிச்சு. அப்ப செயல்படுத்தல. கிட்டத்தட்ட திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 4 ஆண்டுகள்ல இவங்க செயல்படுத்துவாங்க அப்படின்னு அந்த ஒப்பந்த செவிலியர்கள் காத்திருக்கிறாங்க. அதையும் இந்த திமுக அரசு செவிசாய்க்கல. செவிலியர்கள் சொல்றதை வந்து இவங்க செவியில கொஞ்சம் கூட ஏத்திக்கவே இல்லை. 4 ஆண்டுகள் கடந்துருச்சு. நீதிமன்றத்தை மறுபடியும் நாடுறாங்க. நீதிமன்ற அவமதிப்பு தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது போடப்படுது. நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க. 22 ஏப்ரல் 2025 இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது. இந்த 2018லயே இதை உடனடியாக அமல்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறோம், ஆனால் நீங்கள் இன்னும் அமல்படுத்தலை. தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இதை அமல்படுத்தணும். ஒப்பந்த செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு எவ்வளவு நீங்கள் ஊதியம் கொடுக்குறீங்களோ அதே ஊதியத்தை ஒப்பந்த செவிலியர்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருச்சு. அதில் குறிப்பாக இதை வந்து நீங்கள் 3 மாதத்துக்குள்ள இதை நீங்கள் செயல்படுத்தியே ஆகணும். 3 மாசத்துக்குள்ள செயல்படுத்தலைன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இதை வந்து நாங்கள் விசாரணைக்கு எடுத்துக்குவோம்னு நீதிமன்றம் அன்னைக்கு தீர்ப்பை கொடுத்து இந்த வழக்கை முடிக்கிறாங்க. அதே போல 3 மாதம் இந்த ஒப்பந்த செவிலியர்கள் காத்திருக்கிறாங்க. சரி, தமிழ்நாடு அரசு ஸ்டாலின் அவர்களுக்கு நெஞ்சில கொஞ்சமாவது ஈரம்னு இருந்துச்சுன்னா, கொஞ்சமாவது அறம் சார்ந்து அவர் இருந்திருந்தாருன்னா, கொஞ்சமாவது அவருக்கு வந்து இந்த இரக்க குணம்னு ஒன்று இருந்துச்சுன்னா இதை செயல்படுத்திடுவாரு அப்படின்னு அவங்களும் நம்பி காத்திருந்தாங்க. ஆனால் அதை விட்டுட்டு இந்த கேடுகட்ட திமுக, மானங்கெட்ட திமுக, கொஞ்சம் கூட அறமற்ற திமுக உச்சநீதிமன்றத்தை நாடுது. தமிழ்நாடு அரசு தரப்புல உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. என்ன தொடுக்கிறாங்கன்னா, இந்த சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு. அந்த மனுவில் இவங்களுக்கு வந்து ஒப்பந்த செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு கொடுக்கிற அந்த சம்பளத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு வாதத்தை முன்வைத்து ஒரு மனுவை போடுறாங்க. அந்த மனுவை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேதா இவங்க 2 பேரும் தான் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரிச்சு முடிச்சுட்டு தமிழ்நாடு அரசினுடைய தரப்பு வாதங்களை கேட்கிறாரு. சரி, எதனால நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறது உலகம் முழுக்க இருக்கிறது தான். யாருக்கு எந்த வேலை கொடுக்குறோமோ அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு இன்னொருத்தவங்களுக்கு வேலை கொடுத்தா அவங்களுக்கும் அதே சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறது உலக விதி. அப்படி நீங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டா அதுக்கு தமிழ்நாடு அரசு பதில் சொல்லி இருக்கு பாருங்க. ஐயையோ, மிரண்டுட்டோம். அப்படி ஒரு கேவலமான பதில். எங்கள்கிட்ட காசு இல்லை.
ஒப்பந்த செவிலியர்களுக்கு கொடுப்பதற்கு காசு இல்லையா? ஒப்பந்த செவிலியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? 2015 வேலைக்கு எடுத்தவங்க கிட்டத்தட்ட 7000 பேர். அந்த 7000 பேருக்கு மாசம் 1 லட்சம் கொடுத்தா கூட 7 கோடி ரூபா தான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு செலவாக போகுது. 7 கோடி ரூபா தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட காசு இல்லையா? மாசம் 7 கோடின்னு வச்சுக்கிட்டா ஒரு வருஷத்துக்குன்னு கணக்கு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 84 கோடி, அட ஒரு 100 கோடின்னு வச்சுக்கோங்களேன். ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒரு 100 கோடி, வருஷத்துக்கு ஒரு 100 கோடியை இந்த செவிலியர்களுக்கு கொடுக்க முடியாதா? அரசு மருத்துவமனையில் தானே வேலை பார்க்குறாங்க, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தானே வேலை பார்க்குறாங்க. அது நீங்கள் வந்து மக்களோடு முதல்வர் அப்படின்னு சொல்றீங்க, நலம் காக்கும் ஸ்டாலின்னு பேர் வைக்கிறீங்க, மக்கள் நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறீங்க, மக்கள் நல்வாழ்வுத்துறை அப்படின்னு சொல்லி அந்த துறையை, சுகாதாரத்துறையை வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறைன்னு மாற்றி இருக்கிறீங்க. இவ்வளவு செலவு செஞ்சு, இவ்வளவு விளம்பரம் செஞ்சு, இப்படி வெட்டித்தனமாக செலவு பண்ற இந்த வெங்காயங்களுக்கு ஒரு 100 கோடி நிதியை செவிலியர்களுக்கு ஒதுக்க முடியாதா? ஒதுக்க முடியும். ஆனா போய் நீதிமன்றத்தில் எங்கள்கிட்ட காசே இல்லைங்க அப்படின்னு கைவிரிச்சு நின்றுருக்காங்க. இதை பார்த்த உடனே அந்த நீதிபதிகள் விக்ரம்நாத்தும் சரி, சந்தீப் மேத்தாவும் சரி, அவங்க ரெண்டு பேருக்கும் என்னன்னா, ச்சே பாவம்டா, அவனே பாவம் பிச்சைக்காரனா இருக்கான், இந்த பிச்சைக்கார பயல்களை நம்பி இவங்க எப்படி வேலைக்கு போனாங்க, இந்த பிச்சைக்கார நம்ம பயல்களை நம்பி எப்படி மக்கள் வாக்கு செலுத்தியிருப்பாங்க அப்படின்னு அனுதாபப்படுவாங்க. பாவம் தமிழ்நாடு அரசு, அதுகிட்ட காசே இல்லை அப்படின்னு திமுகவினுடைய தரப்பு எதிர்பார்த்து காத்திருந்துச்சு. ஆனா காரி துப்பி நீதிபதிகள், ஏண்டா வெக்கங்கட்டவங்களா, பேச்சு வந்து அப்படி இல்லை, ஒருவேளை நம்ம ஊர் வழக்கில் சொல்றதுன்னா அப்படித்தானே இருக்கும். அட வெக்கங்கட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லையுமா தெரியுறீங்க, இங்க வந்து காசு இல்லைன்னு சொல்றீங்க, உங்க ஊர் முழுக்க இலவசங்களை வாரி வழங்குறீங்களே, ஃப்ரீபீஸ் இலவசங்கள், பெண்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, அது இல்லாமல் இலவச பேருந்து கொடுக்குறீங்க, மாணவிகளுக்கு 1000 ரூபா, மாணவர்களுக்கு 1000 ரூபா, அப்புறம் இந்த மாதிரி திட்டங்களுக்கெல்லாம் நிறைய நிதி ஒதுக்குறீங்க. இதுக்கெல்லாம் எங்க இருந்துடா காசு வருது? இதுக்கெல்லாம் காசு வருது. இவங்க செவிலியர்களுக்கு வேலை செஞ்சவங்களுக்கு, அவங்க உழைப்பை போட்டவங்களுக்கு, அவங்களுக்கு நீ பணம் கொடுக்கறதுக்கு காசு இல்லையா? அவங்களுடைய உழைப்பை நீ சுரண்டுற. எப்படி சுரண்டல் திமுக சுரண்டல்ல ஈடுபடுதுன்னு நம்ம சொல்லல, உச்ச நீதிமன்றம் சொல்லுது. செவிலியர்களுடைய உழைப்பை சுரண்டி அவங்களுக்கு உரிய சம்பளத்தை கொடுக்க காசு இல்லை, ஆனா நீ இலவசங்களுக்கு செலவு பண்றீங்க. தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், இதையும் நீதிபதிகள் தான் சொல்றாங்க. நம்பர் 1 தமிழ்நாடுங்க, தமிழ்நாடு தான் இந்தியாவில் நம்பர் 1 மாநிலம். திராவிட முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற முதலமைச்சராக இருக்கார். நம்பர் 1 முதல்வர் அப்படின்னீங்களே, இப்படி கேவலம் கட்டு போய் நிற்கிறதுலையும் நம்பர் 1 தான், நீதிமன்றத்தில் காரி துப்புறதை வாங்குறதுலையும் நம்பர் 1 தான், ஆத்துமணல் திருடுறதுல நம்பர் 1. இப்படி நம்பர் 1ன்னு போட்டால் நிறைய இருக்குது. நீ எந்த நம்பர் 1? நம்பர் 1 டுபாக்கூர் அப்படி வேணா வச்சுக்கோங்க. பொய் சொல்லி ஆட்சி நடத்துறதுல அதுல வந்து நீங்க கை தேர்ந்தவர் நம்பர் 1, வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்துறதுல நீங்கள் நம்பர் 1 அப்படி வேணா வச்சுக்கோங்க. நீதிபதிகள் தெளிவாக கேட்குறாங்க, நீங்க தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், பொருளாதாரத்தில் வளர்ந்த மாநிலங்கிறீங்க, இதுக்கு ஒரு திட்டத்தை ஒதுக்கி இந்த 100 கோடி ரூபாய் பணத்தை இந்த செவிலியர்களுக்கு நீங்க ஒதுக்க முடியாதா? நீங்க சும்மா இந்த காரணத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு உடனே தமிழ்நாடு அரசு மடைமாத்து தான் திசை திருப்புறாங்க. உடனே என்ன சொல்றாங்க, அங்க போய் உச்சநீதிமன்றத்தில் எங்கள்கிட்ட காசு இல்லை, அதுக்கு காரணம் யார் தெரியுமா? மத்திய ஒன்றிய அரசாங்கம் தான். அவங்க வந்து பொது சுகாதார நிதிக்கு வர வேண்டிய காசை எங்களுக்கு கொடுக்கல. நாங்கள் எத்தனை தடவை கேட்டு பார்த்தும் கொடுக்கல, கெஞ்சி பார்த்தும் கொடுக்கல, கதறி பார்த்தும் கொடுக்கல, நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம் எழுதியும் கொடுக்கல, modi காலில் விழுந்தாலும் கொடுக்க மாட்டார் போல இருக்கு. அவரை பார்த்து எங்கள் அமைச்சர் கடிதம் கொடுக்குறாரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்த்து கடிதம் கொடுக்குறாங்க, நிர்மலா சீதாராமனை பார்த்து கடிதம் கொடுக்குறாங்க, அக்கா கனிமொழி போய் கடிதம் கொடுத்துருக்குறாங்க, தமிழ்நாடு அமைச்சரவையில் இருக்கிற எல்லா அமைச்சர்களும் போய் பேசியிருக்கிறாங்க. எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலினுங்க, அவர் யாருக்கிட்டையும் போய் அப்படி காலை மடக்கி உட்காந்ததில்லை, எப்போ பார்த்தாலும் நின்றுக்கிட்டே தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு உட்கார முடியாது, அவரால் நின்றுக்கிட்டு தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட யாரை பார்த்தாலும் நின்றுக்கிட்டு இருக்கவர் உட்காந்து நாங்கள் வந்து மனுவெல்லாம் கொடுத்தோங்க, இந்த மாதிரி நிதி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை தயவு செய்து கொடுத்துருங்க அப்படின்னு கெஞ்சி பார்த்தோம், கதறி பார்த்தோம், அப்பையும் கொடுக்கல. இப்படி மத்திய அரசு கொடுக்கல, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் வீராப்பு பேசியிருக்கு. நீங்க மத்திய அரசை தான் கேள்வி கேட்கணும், அவங்க எங்களுக்கு சம்பளம் கொடுக்கல. நீதிபதிகள் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் திருப்பி கேட்கறாங்க, நீ எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மத்திய அரசுங்கிறிய, அப்ப தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு என்ன வேலை? தமிழ்நாடு அரசாங்கம் நிதி திரட்டுவதற்கு தனியா ஒரு திட்டத்தை போடுங்க, தனியா ஒரு சட்டத்தை போடு. ஒரு சட்டத்தை போட்டு இந்த பணத்தை உங்களால பெற முடியலன்னா நீ எதுக்கு அதிகாரத்தில் இருக்கிற அப்படிங்கிற தொனியில அவங்க கேட்டிருக்காங்க. மத்திய அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கலன்னா நீ அதை கேட்டு பெறணும், அதுக்கு நீ தனியா ஒரு சட்டம் இயற்றணும். இல்ல அந்த நிதியை பெறுவதற்கு இல்ல நிதியை திரட்டுவதற்கு ஒரு திட்டத்தை உங்களால உருவாக்க முடியாதா? அப்புறம் எதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீதிபதிகள் காரி துப்பி அனுப்பியிருக்காங்க. இப்ப தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்கிறோம், இந்த செவிலியர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட காசு இல்லைங்க, அப்புறம் உங்க அப்பா பேனா செலவு வைக்கிறதுக்கு உங்களுக்கு எங்க இருந்து காசு வருது? இங்க இருந்து வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போறீங்களே, குடும்பத்தோட தூக்கிக்கிட்டு கிளம்பி போயிடுறீங்க, மூட்டையை தூக்கிக்கிட்டு. எப்படி ஓங்கோல்ல இருந்து கிளம்பி இங்க வந்தீங்களோ அப்படி இங்க இருந்து உலக நாடுகள் முழுக்க போறீங்க, துபாய்க்கு போறீங்க, இப்ப சமீபத்துல ஜெர்மனுக்கு லண்டனுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க. அங்கே போய் நாங்க முதலீடுகளை ஈர்க்க போறோங்கிறீங்க. முதலீடுகளை ஈர்த்து 7000 பேர், 8000 பேர், 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் வெளிநாட்டு நிறுவனம் ஏற்படுத்துது. அதுக்கு இங்க இருந்து 1000 கோடி 500 கோடி செலவு செஞ்சு இங்கிருந்து அங்க போய் நீங்க முதலீடுகளை ஈர்த்துட்டு வர்றீங்க. இங்க உள்ளூர்ல ஏற்கனவே வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு 100 கோடி, வருஷத்துக்கு 100 கோடி உங்களால பணம் கொடுக்க முடியலன்னா நீ எதுக்கு அதிகாரத்துல இருக்கிற? நீ அப்புறம் எதுக்கு வாக்குறுதி கொடுக்குற? ஒப்பந்த செவிலியர்களாக இருக்கிறவங்க, ஒப்பந்த மருத்துவர்களாக இருக்கிறவங்க, அந்த மருத்துவத்துறை சார்ந்து ஒப்பந்த வேலையில் இருக்கிற எல்லாரையும் நாங்கள் அரசு பணியாளர்களாக மாற்றிடுவோம், நிரந்தர பணியாக மாற்றிடுவோம்னு 356 தேர்தல் வாக்குறுதி எதுக்கு கொடுத்தீங்க? ஏன்டா வெக்கங்கட்டவங்களா? இதுக்கு எதுக்கு வெள்ளையும் சொல்லையுமா நீங்கள் வந்து வேட்டி சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு திமுக கரவேட்டியை கட்டிக்கிட்டு பாக்கெட்டில் வந்து அண்ணா படம், கருணாநிதி படம், பெரியார் படம்னு இப்படி எதுக்கு மானங்கட்டு வச்சுக்கிட்டு திரியிறீங்க? இதுக்கு பேசாமல் மொத்தமாக மீசை எல்லாத்தையும் வலிச்சு விட்டுட்டு நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு ஏமாந்து நீங்கள் சொல்லிட வேண்டியதானே? பேசாமல் மீசையெல்லாம் வலிச்சு விட்டுட்டு இந்த வீராப்பு வசனம் பேசுறதெல்லாம் விட்டுட்டு இது யாரு மண்ணு தெரியுமா, இது யார் ஒரு இது ஆட்சி கொண்டு வந்தது தெரியுமா, ஆட்சியில் இருக்கிறது யாருன்னு தெரியுமா, இப்படி வெட்டி வீராப்பெல்லாம் பேசுறதை விட்டுட்டு தோத்துட்டோன்னு ஒத்துக்கங்க.
இதுக்கு நிதியை உங்களால் திரட்ட முடியல. ஒரு அரசு, அரசினுடைய இயந்திரம், அந்த அரசு இயந்திரத்துக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்களாகத்தான் இருக்கணும். அதுல ஏன் ஒப்பந்த பணியாளர்கள் வர்றாங்க? அப்ப அரசால அதை நிர்வகிக்க முடியலையா? இல்ல செவிலியர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியல, சம்பளம் கொடுக்க முடியல அப்படின்னா நீங்க எதுக்கு விளம்பரத்துக்கு நீங்க செலவு பண்றீங்க? கிட்டத்தட்ட திமுகவினுடைய ஆட்சியின் சாதனைகள் அப்படின்னு சொல்லி இந்த 4 ஆண்டு கால சாதனைகளை நீங்க மக்கள்கிட்ட சொல்றதுக்கு விளம்பர செய்தி ஊடக பிரிவு துறைக்கு நீங்கள் செலவு செய்கிற தொகை வந்து வருஷத்துக்கு 120 கோடி ரூபா. அந்த 120 கோடி ரூபாயை செவிலியர்களுக்கு நீங்க சம்பளமா கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே மக்கள்கிட்ட போய் சொல்லுவாங்கல்ல, திமுக அரசு வந்துச்சுங்க, அதிகாரத்துக்கு வந்துச்சு, எங்களை வந்து நிரந்தர பணியாளர்களாக மாத்துறேன்னு சொன்னாங்க, எங்களுக்கு நிரந்தர பணியாளர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்களோ அதுக்கு நிகரான சம்பளத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்களே மக்கள் மத்தியில் போய் சொல்லுவாங்கல்ல. இப்ப நாங்க உட்காந்து பேசிட்டு இருக்க வேண்டியது இல்லைல்ல, நீதிமன்றம் கூப்பிட்டு காரி துப்ப வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நீங்கள் அப்படி செஞ்சிருக்கலாம். ஆனா அதையெல்லாம் ஏமாத்தி மக்களை ஏமாத்தணும், அவ்வளவுதான். அதிகாரத்தில் இருக்கணும், எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லணும், மத்திய அரசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு போய் நீதிமன்றத்தில் கதறணும், தமிழ்நாட்டில் மத்திய அரசு வஞ்சிக்குதுன்னு சொல்லணும். மத்திய அரசு வஞ்சிப்பாங்கன்னு இப்போ மட்டும்தான் தெரியுமா? சரி, அதிமுக ஆட்சி காலத்தில் 2018 இதை வந்து நடைமுறைப்படுத்த சொன்னாங்க. அப்ப இதே எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? அன்னைக்கு இதே செவிலியர்கள் போராடும் பொழுது செவிலியர்களுக்கு ஆதரவாக நாங்க இருப்போம், திமுக என்னைக்குமே உங்களுக்காக துணை நிற்கும், யாரு விட்டாலும் நாங்க விட போறது இல்லை, இந்த edappadi ஆட்சி ஒளிஞ்ச பிறகு நாங்க வந்துட்டோம்னா எல்லாத்தையும் செஞ்சிருவோம், மத்திய அரசுக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு அன்னைக்கும் அதிமுக தான் சொல்லுச்சு, மத்திய அரசு எங்களுக்கு நிதி கொடுக்கல அப்படின்னு. அன்னைக்கு சொல்லும் பொழுது இதே ஐயா ஸ்டாலின் சொன்னாரு, அந்த மத்திய ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து பணத்தை கேட்டு பெறுகின்ற அந்த தெம்பும் திராணியும் எங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது, edappadi பழனிசாமிக்கு இல்லை அப்படின்னு அன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசுனீங்க. அப்படி மத்திய அரசு பணம் கொடுக்க மாட்டான்னு தெரியும், அவன் தமிழ்நாட்டை வஞ்சிப்பான்னு தெரியும். அது இன்னைக்கு நேற்று இல்லை, பிஜேபி ஆட்சிக்கு வந்த உடனே 2014 இருந்தே இது எல்லோருக்கும் தெரியும். அது இல்லாமல் பிஜேபி அப்படிங்கிற ஆட்சி திராவிடம் அப்படிங்கிற சித்தாந்தத்துக்கு நேர் எதிரானது. எப்பவுமே திராவிடத்தை வஞ்சிக்கிறது ஆரியத்தினுடைய வேலை, பிஜேபியினுடைய வேலை, ஆர்எஸ்எஸ் அஜெண்டா அப்படின்னு இங்க உட்கார்ந்து முட்டி தேய பேசுகின்ற இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது தெரியும்ல பிஜேபி தான் ஆட்சியில இருக்குது, அவன் பணம் கொடுக்க மாட்டான்னு தெரியுது இல்ல, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ வாக்குறுதி கொடுக்குற? அவன் கொடுக்க மாட்டான், செயல்படுத்த மாட்டான், அப்ப நிதி நிலைமையை நாங்க முதல்ல சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும். நாங்க வந்து நிதி நிலைமையை சரி செய்து அதுல முதற்கட்டமா என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை நாங்க செய்யறோம், அதுக்கப்புறமேட்டு மற்ற இலவசங்களை கொடுக்குறோம் அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும். இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்ன 2 வருஷம் கழிச்சு கொடுத்த, அதுவும் பாதி பேருக்கு கொடுத்தா அப்புறம் பாதி பேருக்கு கொடுக்கல, இப்ப எல்லாருக்கும் அப்படிங்கிற இப்படி எதுக்கு மாற்றி மாற்றி இலவசங்களுக்கு நீங்கள் பணத்தை செலவு செய்தால் மக்களுக்கு சேர வேண்டிய உரிய இந்த மாதிரியான தொகைகள், இந்த மாதிரியான நிதிகள் போய் சேராது, அங்க நெருக்கடி வரும். இதைத்தான் ஆரம்பத்திலிருந்து சொல்றோம், இலவசங்களை வேண்டாம், இலவசங்கள் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை கொடு, அடுத்தவர்கள் போல தன்மான வாழ்க்கையோடு வாழ்வதற்கு எங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை கொடு, எங்களை ஒப்பந்த பணியாளர்களாக இருந்து நிரந்தர பணியாளர்களாக மாத்து. இவங்க மட்டும் இல்லை, அங்க துப்புரவு பணி செய்யறவங்களும் அதான் கேட்கறாங்க, ஒப்பந்த பணியில வேலை செய்கிற இதுல மின்சாரத்துறையில் வேலை பார்க்குறவங்க, மின்வாரியத்தில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே கேட்கறது எங்களுக்கு அரசாங்க ஊழியராக, எங்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுங்க. இதுதான் எல்லாருடைய கோரிக்கை. ஆசிரியர்களுடைய நியமனமும் அப்படி தான் கேட்குறாங்க. தற்காலிகமாக நீங்கள் ஆசிரியர்கள் எடுக்கிறீங்க, நிரந்தர ஆசிரியர்களாக மாற்றுங்க அப்படின்னா அவங்களும் அதுதான் கேட்குறாங்க. இப்படி எல்லோரும் கேட்கறது எங்களுக்கு தன்மானம் மிக்க வாழ்வு. அந்த வாழ்க்கையை கொடுக்க துப்பு இல்லை. இதுல முப்பெரும் விழா, தமிழ்நாட்டை வாழ வைக்க வந்த ஒரு அண்ணா, தமிழ்நாட்டை இது பண்ண வந்த ஒரு பெரியார் அப்படின்னு வெக்கமே இல்லாமல் போட்டு திடுறீங்களடா. உண்மையிலுமே கூச்ச நச்சமே இருக்காதா? துப்புனா தொடச்சுக்குவீங்க.